ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to Thodar media. So இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து manimekalai அவர்கள் நான் ஏன் cwc விட்டு நான் வெளியேறினேன் அப்படிங்கிறத காரணத்தை சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய சுயமரியாதைக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா வந்து அது எவ்வளோ பெரிய மாபெரும் ஆதாயத்தை கொடுக்குற விஷயமா இருந்தாலும் நான் அந்த இடத்த விட்டு நான் கண்டிப்பாக வெளியேறுவேன். ஏன்னா எனக்கு சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தம் பத்தாம் ஆண்டுகளிலிருந்து ஆங்கர் பணியில் சன் மியூசிக்கிலிருந்து தொடர்ந்த அவங்க தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குக் வித் கோமாளி வரையும் தன்னுடைய பயணத்தில் இப்போ இரு பதினஞ்சு வருஷங்கள் ஆயிருச்சு. ஸோ இந்த பயணங்களில் வந்து எனக்கு வந்து எந்த விஷயமும் எளிவாக எளிதாக கிடைக்கல. நான் கடினப்பட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஒவ்வொரு டைமும் நான் வந்து விழுந்தாலும் சரி, கஷ்டப்பட்டும் சரி, சிரமங்களை அனுபவிச்சும் சரி, இப்படி தான் நான் வந்து முன்னேறி வந்திருக்கிறேன். சாதாரணமாக எளிதாக நான் இன்னொருத்தர் தூக்கி விட்டலாம் நான் வரவே இல்லை அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இவ்வளோ காட்டமாக பேசுனதுக்கு காரணம் என்னென்னா வந்து cwcயில் ஒருத்தனுடைய டாமினன்ட்டு வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை. அவங்க சொல்கிறபடி தான் நடக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்படி பண்ணால் மட்டும்தான் இந்த ஷோவில் நீங்கள் நீடிக்க முடியுங்கிற மாதிரியான மிரட்டல் தோணியிலையும் அது வந்து என்னுடைய சுயமரியாதைக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதனால் நான் இந்த ஷோவை விட்டு வெளியேறேன். அந்த ஆங்கருக்கு நான் சொல்லிக்கிற ஒன்றே ஒன்று தான், அந்த லேடி ஆங்கருங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. அந்த லேடி ஆங்கர் அப்படிங்கும்போது வந்து அந்த ஆங்கர் மே மேக்ஸிமம் வந்து பிரியங்கா தவிர்த்து வேறு யாரும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன்னா வந்து அந்த ஆங்கருங்கிற பேரில் வந்து இருக்கிறவங்க உங்க ஒருத்தர் மட்டும்தான். அதில் அவங்க சொல்லியிருக்கிறது என்னென்னா வந்து அந்த ஆங்கர்னுடைய டாமினன்ட் அதிகமாக இருக்குது. அவங்க அவங்க ஷோங்கன்னு நினச்சிட்டு இந்த cwcயில் என்னுடைய ஆங்கர் பணிக்கு ரொம்ப தடையாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது சுயமரியாதையை என்னுடைய சுயமரியாதை இலக்க செய்கிறதுக்கான மாதிரியான அளவுக்கு அவங்க என்னை காயப்படுத்தி பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து நான் நேரடியாகவும் தாக்கி பேசியிருக்கிறேன். சிலர் என்ன செய்வாங்க அப்படின்னா வந்து அந்த இடத்துல அமைதியாக இருந்துட்டு, ஏன்னா வந்து நான் இப்போ தான் வளர்ந்து வரோம், வளர்ச்சிக்கு தடையாக இருக்கக்கூடாது, இது நம்ம ஏதோ சொல்லிட்டா நம்மளுக்கு தடை வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட்டு பின்னாடி போய் முணுமுணுத்து பேசுவாங்க. நான் அப்படி இல்லை, ஆன் ஸ்பாட்டில் எனக்கு தப்புன்னு தோணுச்சுனாவே, எனக்கு கோவம் வந்தாவே என்ன அறியாமல் நான் கொஞ்சம் காட்ட சாட்டமாக பேசிடுற டைப்பு. ஸோ இதனால் எனக்கு எனக்கு எந்த ஒரு தடையாக இருந்தாலும் சரி, இதனோட என்னுடைய வளர்ச்சிக்கு பாதிப்பாக இருந்தாலும் அதை பற்றின எனக்கு கவலையே இல்லை. என்னுடைய சுயமரியாதை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தன்னுடைய சுயமரியாதையை பற்றி பேசியிருக்கிறாங்க. cwc விட்டு வெளியேறதுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆங்கர் யாருங்கிற மாதிரி பர்டிகுலராக அவங்க ஹிண்ட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னார் அப்படிங்கிறத எளிதாக தெளிவு தெளிவாக மக்களும் புரிஞ்சுக்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த ஆங்கர் அந்தளவுக்கு டாமினன்ட் கேரக்டரா அப்படிங்கிறத மறக்காமல் நீங்களும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த இதனால் எனக்கு ஷோஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்ல, எனக்கு சுயமரியாதை ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி பேசுறதுனால வந்து எனக்கு அடுத்த ஷோஸ் கிடைக்காம போகலாம், அடுத்த வாய்ப்புகள் டிவி விட்டு சேனலில் கிடைக்காம கூட போகலாம். அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை. எது நடந்தாலும் பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷமாக நான் இதை எதிர்கொண்டு பல பிரச்சனைகளை நான் எதிர்கொண்டு இருக்கிறேன். இது எனக்கு ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை தான். இவங்க பேசுனது எனக்கு ஒன்றும் பெரிய வருத்தம்லாம் அளிக்கலை. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஆளுகளை நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். அதுக்காக வந்து இந்த ஆள் பெரிய இவங்க பெரியவங்க அப்படிங்கிற அளவுக்கு எல்லாம் அவங்க ஒன்றும் அவ்வளோ பெரிய ஒர்த்தெல்லாம் இல்லைங்கிற மாதிரியும் ரொம்ப காட்டமாகவும் நேரடியாகவும் அந்த ஆங்கர் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பிரியங்காவை பற்றி தான் சொல்லணும் மாதிரி இருக்குது. ஏன்னா அதை விட்டால் வேறு யாரும் இல்லைங்கிறது குறிப்பிடத்தக்க ஒன்று. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.